ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிலிப்பியர் 4:4. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கிட்ட தியானிக்கலாமா? மெர்லின் எப்பொழுதுமே கர்த்தருக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிற ஒரு பொண்ணு. ஆனால் அவளுடைய காரியங்களை எடுத்து பார்த்தா அந்த மாதிரி அவளுடைய வாழ்க்கையில் எதுவும் சிறப்பாக இருந்த மாதிரி இருக்காது. எப்போதுமே கஷ்டத்தின் பாதையிலேயே அவளை நடத்தி கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இதனால் அவ கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டி யாராட்டையாவது சொல்லும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, மெர்லின் உன் வாழ்க்கையை குறித்து நீ பரிதாபப்படக்கூடிய நிலமையில இருக்க, உன்னையும் பார்த்தாலே பாவம் போல இருக்கு. ஆனால் நீ என்னன்னா ஏசு கிறிஸ்து இருந்தால் எல்லாம் எனக்கு கிடைக்கும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கும், அப்படி இருக்கும்னு சொல்கிற, அதனால உன் வாழ்க்கை எதுவும் மாறலையே அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மெர்லின் தளர்ந்து போகாமல் சொன்னா, இல்லை, கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க சொல்லியிருக்காரு. உயர்வானாலும் சரி தாழ்வானாலும் சரி கர்த்தர் இதுதான் என் வாழ்க்கையில் அனுமதிச்சிருக்காரு. இதுவை விட என்னைய வச்சு ஏதோ ஒரு திட்டத்தை அனுமதிச்சிருக்கிறார்ல, அதனால தானே இந்த உலகத்தில் நான் பிறந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது கர்த்தருக்காக நான் எதையாவது நான் செய்து கொண்டே தான் இருப்பேன். யார் என்ன மனமடிவாக பேசியிருந்தாலும் அதுக்காகவும் நான் நன்றி சொல்லி சந்தோஷமாக கொண்டாடுவேன்னு சொன்னான். இதை கேட்டு எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஆச்சரியம், என்ன இவா இப்படி இருக்காளேன்னு சொல்லி ரொம்ப எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அந்த சமயம் பார்த்து மெர்லினுக்கு ஒரு அருமையான ஒரு வரன் கிடச்சிச்சு. அவங்க வீட்டில் நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் மெர்லின் வீட்டில் ஒரு சின்ன ஒரு வசதிகள் கூட கிடையாது. இப்படி இருக்கும்போது அந்த ஊரே திரண்டு வந்து அந்த அதிசயத்தை பார்த்தாங்க. அப்போது மெர்லின் சொன்னா, இதுவும் கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய திட்டமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக அந்த இடத்துக்குள்ளே பிரவேசித்தா. ஆனால் அங்கே மாமியார் சொன்னாங்க, இங்கே பாரு, இந்த பொருளை உன்னையால் நல்ல விதமாக கையாள தெரியாது. ஏன்னா உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது, வாஷிங் மிஷின் கிடையாது. அப்படிங்கும்போது இதை இப்படி தான் கையாளணும், இதை இப்படி தான் செய்யணும்னு சொல்லி அவளை மனமடிவாக்குனாங்க. ஆனால் மெர்லின் அதை குறிச்சும் அவள் கஷ்டப்படாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஏற்றுக்கிட்டா. இதை பார்த்து அவங்க மாமியார் ஒரு நாள் ரொம்ப கவனிச்சதுக்கப்புறம் சொன்னாங்க, மெர்லின், நான் உன்னுடைய மனசை காயப்படுத்தும்படி எத்தனையோ வார்த்தைகளை சொல்லியிருக்கேன். எத்தனையோ பேருக்கு முன்னாடி இந்த காரை இப்படி அடிக்கக்கூடாது, மெதுவாக தான் மூடணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுது, நான் என்ன சொன்னாலும் செய்கிற, எப்படி அப்படின்னு கேட்டதும் மெர்லின் ஒரே வார்த்தையில் சொன்னா, அது இயேசு கிறிஸ்துவ கொடுத்த ஒரு மிகப்பெரிய திட்டம். கர்த்தர் என்னை இந்த உலகத்துல பிறக்கிற வச்சாரு, இப்போ இந்த குடும்பத்துல என்னை இணைய வச்சிருக்காருன்னா அது எனக்கு கொடுத்த ஒரு பெரும் பாக்கியம் இல்லை. அதனால என்ன செஞ்சாலும் கர்த்தர் எனக்கு நன்மைக்காக மட்டும்தான் செய்வார்னு சொல்லி கர்த்தருக்கு இன்னமும் நான் நன்றி சொல்லுவேன்னு ரொம்ப சந்தோஷமா சிரித்த முகத்தோட சொன்னான். அப்போ அவங்க மாமியார் மனது மாற ஆரம்பிச்சாங்க. இவ்வளோ பெரிய ஒரு நல்ல உள்ளம் படைச்ச ஒரு பெருந்தன்மையான பெரிய ஒரு பணம் நிறைஞ்ச சந்தோஷத்தை காட்டிலும் மனம் நிறைந்த சந்தோஷம் எவ்வளோ பெருசுன்னு நீ புரிய வச்சுட்டமான்னு சொல்லி அவளை கட்டி அணைச்சி முத்தமிட்டு தன்னுடைய சொந்த மகளாக ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்கப்புறமா மெர்லின் மூலமா ஒவ்வொரு குடும்பமா ஆசீர்வாதமா ரட்சிக்கப்பட ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த மெர்லின் கர்த்தருக்கு இன்னமும் சந்தோஷமா எல்லாவற்றிலும் அவ நல்ல விதமான மனதோட சொல்ல ஆரம்பிச்சா. இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம்னு, அவர் தான் நம்மளை காத்து கொண்டு இருக்கிறார்னோ, அவர் மூலமா தான் இந்த அன்பு பிறக்கணும் எல்லார்கிட்டையும் பறைசாற்ற ஆரம்பிச்சா. இதை பார்த்து எல்லாருக்கும் அவளை பார்க்கும் போதே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் வந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நாம் எல்லாருமே கர்த்தருடைய பிள்ளைகள் தான். ஆனால் கர்த்தர் நம்மளை கொண்டு ஒவ்வொருவருடைய வாழ்விலையும் ஒரு திட்டத்தை நாம் பிறப்பதற்கு முன்னாடியே அவர் வச்சிருக்கிறாரு. நம்ம தாய் உருவாகிறதுக்கு முன்னாடியே, நம்மளுடைய கை கால் எலும்புகள் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே தரிசனம் நம்மளை வச்சு கர்த்தர் நியமிச்சு வச்சிருப்பாரு. அதனால நம்ம பிறப்பதற்கு முன்பதாகவே ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருக்கிற கர்த்தர் அப்படி இருக்கும்போது நம்ம எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. எந்த சூழ்நிலையா இருந்தா என்ன, உயர்வானாலும் தாழ்வானாலும், இழப்பு, காத்திருப்பு, கவலை, கஷ்டம், வியாகுலம், மகிழ்ச்சி, எப்பொழுதுமே சந்தோஷமா இருந்து பார்த்தா, இன்னமும் சொல்றேன், கர்த்தர் நிமித்தம் எவ்வளோ பெரிய உபத்திரம் வந்தாலும், எத்தனை விதமான வார்த்தைகள் வந்தாலும் சந்தோஷமா எண்ணிக்கொள்ளுங்க. கடந்து செல்கிற எந்த பாதையா இருந்தாலும் அதுக்கு நம்ம நன்றி கூறி ஸ்தோத்திரம் செலுத்தும் போது நம்முடைய இருதயத்துல சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடுறத நம்மளால கண் கூட பார்க்க முடியும். அதனால சந்தோஷமா இருந்து நற்சீர் பொருந்துங்க, ஏக சிந்தையா இருங்கள், சமாதானமா இருங்க. அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு கூட இருப்பார். கவலை, போராட்டம், சோர்வெல்லாம் அப்படியே தூக்கி வீசிட்டு சந்தோஷமா இருங்க. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.